நான் இப்பொழுது அமெரிக்க தலைநகர் வாஷிங்டனில் இருக்கிறேன். இன்று காலையில் விர்ஜீனியா மாநிலம் ரிச்மண்டில் இருந்து நண்பர் சீனிவாசன் டெஸ்லா காரில் ஏற்றி கொண்டு வந்தார். கிட்டத்தட்ட நூற்றி பத்து மைல்கள், ஒரு இங்கே மைல் கணக்கு தான், ரெண்டு மணி நேரத்தில் வந்து சேர்ந்து விட்டோம். தலைநகர் வாஷிங்டனில் பார்க்க வேண்டிய இடங்கள் வந்து ஐந்து இடங்கள். ஒன்று நாடாளுமன்றம், கேபிட்டல் ஹில். ரெண்டு அமெரிக்க குடியரசுத் தலைவர் இல்லம், வெள்ளை மாளிகை. மூன்று ஆபிரகாம் லிங்கன் நினைவிடம். நான்கு அந்த மெமோரியல் ஸ்கூல் தூண் பேர் என்ன?
Washington Monument.
Washington monument ஒரு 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 ஒரே கல்லாலான ஒரு தூண் ஒன்று இருக்கும். அடுத்தது ஐந்தாவது பென்டகன், அதாவது ஐந்து கோணத்தில் இருக்கக்கூடிய அமெரிக்க பாதுகாப்புத்துறை அமைச்சகத்தினுடைய அலுவலகம். அந்த பென்டகன் முன்பு கார் பார்க்கிங் நான் நிற்கிறேன். அதுதான் பென்டகன், பாருங்கள். அதோ அந்த கட்டடம் தான் பென்டகன். நான் ஏற்கனவே பல முறை சொன்ன போல இந்த பக்கம் பாருங்க, அதான் வாஷிங்டன் மானுமெண்ட். அந்த தொலைவில் தெரியுது பாருங்க அது. அதே மாதிரி அந்த பாலத்தில் வரும்போதே, தொலைவில் அந்த பாலத்தில் வரும்போதே பார்லிமெண்ட் தெரியுது, இந்த இந்த நினைவிடம் தெரியுது. ஒரு நாலஞ்சு இடத்த டாப்ல இருந்தே பார்க்கலாம். இது வா இப்போ வாஷிங்டன் ஏர்போர்ட்லேருந்து ரெண்டு நிமிடங்களுக்கு ஒரு வானூர்தி புறப்பட்டு போய்கொண்டே இருக்கிறது. தொடர்ந்து இப்போ மற்ற நாலு இடங்களையும் நான் பார்க்க போகிறோம்.